ஏன்னா குலத்தை காப்பது குல தெய்வம் உங்கள் குலத்தை விருத்தி பண்ணக்குண்டான அமைப்பும் வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வம் கையில தான் இருக்குது அந்த குலதெய்வம் உங்களுக்கு வந்து கோயில் போயிட்டு வரும்போது எல்லாருக்கும் நற்பலனை கொடுக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை ஏதோ ஒரு ரூபத்துல சில பேர் கோயில் போயிட்டு வர்றாங்க வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி சண்டை குடும்பத்துல பண பிரச்சனை தொழில வந்து நஷ்டங்கள் பொருளாதார இழப்புகள் இப்படி எல்லாம் எல்லாருக்கும் இருக்குது இல்ல அப்ப நம்ம சரியான அமைப்புல போய் குலதெய்வத்தை வழிபாடு செய்யவில்லை அப்படிங்கறதான் உண்மை உங்கள் ஜாதகப்படை நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய குல தெய்வம் முதல்ல சரியா இருக்கான்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் குலதெய்வ ஸ்தானத்துல போய் ஆறு எட்டு அதிபதிகள் இருந்தால் மூணாம் அதிபதி இது போன்ற தெய்வங்கள் இருந்தால் குலதெய்வங்கள் இடமாறி இருக்கும் இதையும் நீங்க சரியா கரெக்டா பார்த்து நீங்க வழிபாடு செய்ய வேண்டும் சில பேர் குலதெய்வம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கும் அங்க இருந்து அந்த குலதெய்வத்தை வந்து பிரச்சனையா இருக்கும் சாமி கிட முடியாது அப்படிங்கறக்காக இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அங்க இருந்து பிடிமனு எடுத்துக்கொண்டு இடம் குட்டி இடமாதிரி வழிபாடு செய்வாங்க அப்ப நீங்க இடம் குட்டி இடமாறி வச்ச தெய்வத்தை தான் வழிபாடு செய்யணுமா அல்லது குலதெய்வம் ஆரம்பத்துல இருந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணுமா இதெல்லாம் நீங்க சரியா பார்த்து வழிபாடு செய்யும் தான் வாழ்க்கை ஜெயிக்கும் எல்லோருக்கும் வந்து குலதெய்வ வழிபாட்டுல வந்து உங்களுக்கு யோகமா கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கவே இருக்காது குல தெய்வத்திற்கு உண்டான ஸ்தானாதிபதி உங்கள் ராசி லக்காப்படி ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் அந்த கிரகம் வந்து போய் எங்கே ஒரு எட்டாம் இடத்திலயோ பத்தாம் இடத்திலேயோ பன்னெண்டாம் இடத்திலேயோ மறைஞ்சு இருந்தால் குலதெய்வம் அப்படிங்கிறது உங்களுக்கு மறைஞ்சி இருக்குது உங்களுக்கு தேடி உங்களுக்கு கஷ்டம் அதே சமயத்துல அதே குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானாதிபதி ஒன்னு அஞ்சு ஒன்பது இது போன்ற இடங்களில் இருக்கும் போது குலதெய்வ அனுக்கிரகம் ஆசி எல்லாம் பரிபூர்ணமா இருக்கும் நீங்க குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்தாலும் தொல்லைகளும் தொழில் வளர்ச்சி அருங்கா போயிட்டே இருக்கும் ஆனால் இந்த அமைப்பு எல்லாருக்கும் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கவே இருக்காது ஏன் ராசிப்படி ஐந்தாம் அதிபதி சிறப்பா இருப்பார் லக்கணப்படி அஞ்சாம் அதிபதி எங்கா கெட்டு போய் இருப்பார் அப்ப என்ன ஆகும் குலதெய்வ கோவிலுக்கு நீங்க போகும்போது போது நல்லா இருக்கும் உடனே போகும்போது கஷ்டங்கள் ஏற்படும் அப்ப எல்லா எப்படித்தான் வழிபாடு செய்யறது எல்லாமே இப்படித்தான் இருக்குது வாழ்க்கையில் அப்படின்னா எல்லா விஷயத்துக்கும் விடயவும் ஜாதகத்திலேயே இருக்கும் குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானாதிபதியை உங்கள் ராசி லக்கணப்படி பாதகாதிபதி கருமாதிபதி மாரகாதிபதி தொடர்பில் இல்லாமல் இருந்தால் நீங்கள் குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் சிறப்பா இருக்கும் அதே பாதகாதிபதி மாரகாதிபதி கருமாதிபதி தொடர்புல வந்து குலதெய்வ ஸ்தானாதிபதி இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா குலதெய்வம் கோவில் போயிட்டு வந்தவனே நம்மளுக்கு மரணம் அடி இருக்கும் ஏண்டா அந்த குலதெய்வம் போகணும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கும் அதே குலதெய்வ ஸ்தானாதிபதியோடு போய் ஆறாம் அதிபதி எட்டாம் மதி தொடர்புல இருக்கிறார் அப்படிங்கிற பட்சத்தில் ஆறாம் படம் எட்டாம் வடம் என்ன அடிப்படி சண்டை போடுறது குலதெய்வம் கோவில் போயிட்டு வர போகும்போது இருக்கும் பொழுது சாமி கும்பிடும்பொழுது கும்பிட்டு வெளியே வரும்போது வீட்டில் வந்து வரணும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சண்டை சச்சரவு கண்டிப்பா உருவாகிடும் ஏன்னா அந்த ஸ்தானாதிபதியோடு போய் அஞ்சாம் மதி ஆறாம் அதிபதி எட்டாம் மதி தொடர்புல இருக்கும்போது அங்கே சண்டை உருவாகும் பாதகாதிபதி மாரகாதிபதி கருமாதிபதி சம்பந்தப்பட்ட அமைப்புல தொடர்பில் இருக்கும்போது உங்களுக்கு குடும்பத்தில் நீங்கள் வீட்டுக்கு வந்தவுடனே பிரச்சனை வீட்டில் சண்டை இப்படி எதுவும் ஒன்று உருவாகிக்கிட்டே இருக்கும் சில பேர் வந்துகிட்டே இருக்கும் என்னடா இது குலதெய்வம் கோயில் கோயில் போய் சாமி கும்பிட்டு சாமி கும்பிடு அவ்வளோ யூடியூப் சேனலில் வீடியோ போட்டு போட்டு தள்ளுறாங்க நம்மளும் போய் சாமி கும்பிட்டு தான் பாக்குறோம் ஆனாலும் ஒரு திருப்தி இல்லை அடிக்கு மேலே அடிதான் விழுது அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிப்பீங்கல்ல கண்டிப்பா அடியேனும் ஒரு காலகட்டத்தில் யோசிச்ச காலங்கள் உண்டு ஏன்னா எனக்கும் குலதெய்வன் ஒண்ணு இருக்கும்ல நானும் குலதெய்வம் கோயில போய் ஒரு காலகட்டத்துல வழிபாடு செஞ்சுட்டு வந்து என்னென்ன பாடுபட்டேன் ஏன் ஏன் எனக்குள் கேட்கக்கூடிய கேள்வியை தான் நான் உங்களுக்கு வந்து விளக்கமா சொல்றேன் எனக்கு இது என்னுடைய குலதெய்வம் கோயில போய் நான் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது எனக்கு என்னென்ன பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்ப இதுக்கு உண்டான காரணங்கள் என்ன எதனால அப்ப அவனுக்கு குலதெய்வ வழிபாடே இல்லையா அப்படின்னு சொல்லி சில கேள்விகள் எனக்குள்ள எழும்போது என் அன்னை முத்தாரமன் எனக்குள் இருந்து உணர்த்திய ஒரு சில சூட்சமான விஷயத்த ஓப்பனா ஒளிவு மறைவு இல்லாமல் நண்பர்கள் கண்டிப்பா இதை பண்ணி பாருங்க வாழ்க்கையில உங்களுக்கு குலதெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு இப்போ நடக்கிற தசா புத்தி வந்து பாத்தீங்கன்னா புத்திநாதன் வந்து ஐந்தாம் இடம் நிமிஷம் குலதெய்வ ஸ்தானத்தை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கிறார் சனி பகவான் குலதெய்வ ஸ்தானத்துல போய் அமமித்தார் அப்படின்னாச்சுன்னா குலதெய்வம் சம்பந்தப்பட்ட அனைத்து வித சூட்சமத்தையும் நான் வந்து ஓப்பனா உடைக்கிற கூட்டேன் சூழல எனக்கு அந்த கிரகங்களை எனக்கு கொடுக்கும் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு வந்து நாலாம் அதிபதி போய் ஐந்தில் உட்கார போகிறார் அப்போ என்ன அப்படினா அப்படின்னா என்னுடைய குலதெய்வம் என்ன அப்படிங்கறத உணத்திற்கு உண்டான காலங்கள் வந்து விட்டது அப்படிங்கறது அர்த்தம் என்னுடைய நாசுபடி பாத்தீங்கன்னா எனக்கு ஐந்தாம் அதிபதி எட்டில் மறைந்திருக்கிறார் அப்ப என்ன அர்த்தம் என் தந்தை வழியில் உள்ள குலதெய்வம் எனக்கு வந்து மறைந்திருக்கிறது வழிபாட்டுக்கு ஆகாது இதுதான் அழிய நுழந்த விஷயம் ஐந்தாம் அதிபதி எட்டுல போயிருக்கிறார் காரணம் என்ன ஐந்தாம் அதிபதி அப்பா வழியில் உள்ள குலதெய்வம் எட்டில் மறைந்து இருக்கிறது அப்போ வழிபாட்டுக்கு அது ஆகாது அந்த வழிபாட்டுக்கு நீ எடுக்க வேண்டாம் ஆனால் என்னுடைய தாய் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நாலாம் இடத்திற்கு அது ஐந்தில் இருக்கிறார் அப்ப என்ன அர்த்தம் அம்மா வழியில உள்ள குலதெய்வம் கோயில போய் வழிபாடு செய் உன் வாழ்க்கை ஜெயிக்கும் அப்படிங்கிறது அடியே நான் உழங்கிட்ட விஷயம் இதை வச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பார்த்தோம்னா நிறைய நண்பர்கள் கால் பண்ணி கேட்கிறவங்க கிட்ட அவங்க ஜாதகத்தை நான் கொஞ்சம் போட்டு ஆய்வு பண்ணி உங்களுக்கு வந்து குலதெய்வம் கோயில் போனா சண்டை வருதா பிரச்சனை வருதா ஏன் இப்படி இருக்குதான்னு கேக்கலாம் ஆமா அப்படிங்கிறாங்க ஆனா தாய் வழி குழந்தைங்க கோயிலுக்கு போய் சாமி கும்போம் நல்லா இருக்கு கும்பிட்டு பாத்தீங்கன்னு கிடச்சுன்னா அம்மாவளி குலதெய்வத்தை தான் அப்போ போய் சாமி கும்பிட்றோம் ஆனா அவரோட நல்லா போகுது அப்பாவி குலதெய்வம் கோயிலுக்கு போனா சண்டை வருதுன்னு அவங்ககிட்ட வர ரிசல்ட்டை வச்சு நான் யோசிட்டு யோசிச்ச வகையில என் அன்னை முத்தாரம் எனக்கு கொடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏண்டா அப்பா வழி குலதெய்வம் தான் உனக்கு ஆகணும் அப்படிங்கிறது விதி அல்ல ஒரு குழந்தை அம்மாவின் அரவணைப்பிலையும் வாழும் ஒரு குழந்தை அம்மா இல்லைன்னா அப்பாவின் அரவணைப்பிலையும் வாழும் ஒரு குழந்தை அப்பா அம்மா இருவேறு அரவணைப்பிலையும் வாழும் அதே குழந்தை அப்பா அம்மா இல்லைன்னாலும் இந்த உலகத்துல யாரோ அரவணைப்பிலையா வாழுது பாத்தீங்களா இது போல அப்பா அம்மா அப்பா வழி குலதெய்வம் தான் உனக்கு நீ அணங்கணும் அப்படின்னு சொல்லி நீ அங்கதான் போய் முட்டி மோதணும் அப்படிங்கிறது இல்லை ஏன்னா உனக்கு அங்க கிரகங்கள் பிரச்சனைகள் இருக்கிறது நீ போய் வழிபாடு செய்யும் போது பிரச்சனை தூண்டும் அப்ப என்ன பண்றது உன்னுடைய குலதெய்வ ஸ்தானம் வந்து தாய் வழி ஸ்தானத்திற்கு எங்கே இருக்கிறது அப்பா வழி குலதெய்வம் வந்து அஞ்சாயிரம் ஐந்தாம் இடத்துக்கு எங்கே இருக்கிறதுங்கிறத கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பார்த்தா புரிஞ்சிடும் சில பேருக்கு குலதெய்வம் குலதெய்வ ஸ்தானாதிபதி பாருங்க நாலாம் அதிபதி அஞ்சாம் சேர்ந்து சேர்ந்திருப்பாங்க தாய் வழி குலதெய்வம் கெட்டியா பிடிச்சிங்க ஜெயிச்சிக்கிட்டே இருக்கலாம் சில பேருக்கு அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபர் சேர்ந்து இருக்கும் அப்பா வழி குலதெய்வம் சிறப்பா இருக்கும் சில பேருக்கு குலதெய்வம் ஐந்தாம் இடத்துல குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானாதிபதி ஐந்தாம் இடத்துல இருந்து லாபஸ்தானத்தை பார்க்கும் அப்ப நீங்க என்ன பண்றது கணவர் அப்பாவளி குலதெய்வத்தையும் வழிபாடு செய்யுங்க தாய் சாரி உங்களுடைய கணவர் அல்லது மனைவி வழியில் உள்ள குலதெய்வத்தையும் வழிபாடு செய்யுங்க கட்டியா சூப்பரா போயிட்டு இருக்கும் அதே சமயத்துல சில பேருக்கு லாபஸ்தானத்துல குலதெய்வங்கள் இருக்கும் தன் ஐந்தாம் இடத்தை பார்வை செய்யும் அப்ப நீங்க வழி குலதெய்வத்தையும் கணவர் அல்லது மனைவி வழியில் உள்ள குலதெய்வத்தையும் ரெண்டையும் கட்டியா புடிச்சுக்கீங்க இதுதான் குலதெய்வ வழிபாடு ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம் இல்ல எங்க அப்பா கும்பிட்டுதான் எனக்கு குலதெய்வம் உண்மைதான் அப்பா கும்பிட்டுதான் குலதெய்வம் அப்பயும் அங்க போனா சண்டை வருது அப்பா வீடு உங்களுடைய வீடு அப்பா கும்பிட்டதும் தாத்தா தாத்தா வீட்டுக்கு போனா தாத்தா அடிக்க வர்றாரு அப்ப அப்பாவுக்கும் தாத்தாக்கும் பிரச்சனை இருக்குது இல்ல அப்ப நம்ம அங்கேயும் போகணும் வேண்டாம் அதே அம்மாவளி போய் அம்மாவளி ஸ்தானத்துக்கு அந்த கிரகங்கள் வந்து கரெக்டாக தொடர்பு இருக்கும்போது போது அம்மாவளி அங்க அம்மா அம்மாவுடைய அம்மா அப்பா வீட்டுக்கு போகும்போது அவர் கூப்பிட்டு சாப்பாடு போடுறாரு உட்காந்து பிரியாணி போடுறாரு சாப்பிட்டு வரும் கை செலவு காசு கொடுக்குறாரு சரியா போச்சு இல்லை அப்ப அங்கே போய் வழிபாடு செய்யும்போது நல்லா நல்லாதான் இருக்கும் இப்படி யோசிப்பாரு உங்களுக்கு புரியும் இதுக்கு விடை என்ன அப்போ ஒருவருக்கு வந்து யாருக்கு அப்பாவளி குலதெய்வம் ஆகாது அப்படிங்கிற தெளிவா சொல்லிடுறேன் உங்கள் ஜாதகப்படி ஐந்தாம் அதிபதி பாதகாதிபதி மாரகாதிபதி கருமாதிபதி தொடர்பில் இருந்தால் நீங்கள் அப்பாவளி குலதெய்வம் கோயிலுக்கு போனால் ஒரு பிரச்சனைகள் வரும் இது முதல் கணக்கு அதே சமயத்துல அந்த அந்த கிரகங்களோடு வந்து அந்த ஐந்தாம் அதிபதியோடு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பில் இருந்தால் குலதெய்வம் கோவிலுக்கு போட்டு வந்தால் சண்டைகள் வரும் அப்ப என்ன பண்ண முடியும் சரி அப்பா வயலி குலதெய்வம் எனக்கு தெரியும் நான் போயிட்டே தான் இருக்கிறேன் ஆனா சண்டை வந்தாலும் எனக்கு நல்லா போயிட்டு இருக்கு சின்ன நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்க ஐந்தாம் மதிபதியும் பத்தாம் அதிபதியும் சேர்க்கை பெற்றிருந்தால் இவங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரும்போது குலதெய்வங்களுக்கு போனீங்கன்னா நீங்க முடிக்காணிக்கு கொடுத்து வழிபாடு செஞ்சுட்டு வரணும் ஏன்னா ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது குலதெய்வம் பத்தாம் இடம் அப்படிங்கிறது கர்மஸ்தானம் அப்போ கடகராசி கழகத்துல பிறந்திருக்கீங்க அஞ்சுக்கும் பத்து கோயிலுக்கு கடகம் யாருன்னு பாருங்க செவ்வாய் பகவான் நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போனீங்கன்னா எப்பவும் போனாலும் குலதெய்வம் கோவிலுக்கு மொட்டை போடணும் மொட்டை போடுற மாதிரி நீங்க வசூல போய் வழிபாடு செய்யும் போதுதான் உங்களுக்கு வந்து யோகம் நீங்க குலதெய்வத்தை மட்டும் போய் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா பத்தாம் படம் வேலை குலதெய்வஸ்தானம் வேலை செய்யும் அங்க ஆப்போசிட்டா பத்தாம் இடம் கர்மஸ்தானம் வேலை செய்யும் தொழில் கர்மம் ஆகும் தொழில் நஷ்டமாகும் ஏன்னா குலதெய்வம் கோவில் போட்டு வந்தேன் கடனாகுன்னு சொல்றீங்கல்ல உங்களுக்கு தான் கடன் ஆகும் இவங்களுக்கு மட்டுமா கேட்டீங்கன்னா கும்பராசில பிறந்த அந்தவங்களுக்கு வந்து பாருங்க சாரி மகர ராசில பிறந்த ஆண்டு பாருங்க அஞ்சுக்கும் பத்து கூட கிரகம் பகவான் குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்தா இவங்க கடன் உருவாகும் கஷ்டங்கள் வரும் நஷ்டங்கள் வரும் அப்ப குலதெய்வம் கோயில் போயிட்டு வரும் முடிவு பண்ணிட்டீங்க சாமி கும்பிடுங்க குலதெய்வத்துக்கு முடிய காணி கொடுத்து வந்துட்டே இருங்க உங்க கர்மாவை கலையுங்கள் வாக்கு சேர்ச்சிக்கிட்டே இருக்கும் சரி குலதெய்வ ஸ்தானாதிபதியோடு போய் ஆறாம் அதிபதி எட்டாம் தொடர்பு இருக்கிறார் என்ன பண்றது ஆறாம் இடம் அப்படிங்கிறது என்ன உங்களுடைய கடல்ல ஒரு பகுதி உங்களுடைய நோயில ஒரு பகுதி நீங்கள் இந்த குலதெய்வத்துக்கு கொடுக்கக்கூடிய கடன் என்ன உங்களுக்கு தான் அந்த அமைப்பு இருக்கும் அஞ்சாம் அதிபதியும் கூட ஆறாம் அதிபர் சேர்ந்து இருந்தால் நீங்கள் கடன் நீங்க வந்து குலதெய்வத்துக்கு பட்டு பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம் குலதெய்வ கடனை நிவர்த்தி செய்யுங்கள் எட்டாம் அதிபதி சம்பந்தப்பட்டிருக்கிறார் பெரும் கடனீங்க அசிங்கப்பட்டு இருக்கீங்க நோய் இருக்கிறீங்க உங்க கடன் என்னங்கறத அந்த போய் அந்த கோவிலுக்கு விஷயத்தை நீங்க நிவர்த்தி பண்ணுங்க அப்படி பண்ணும்போது தான் ஜெயிக்க முடியும் நம்ம சும்மா போய் சாமிட்டு பத்தி பதச்சோம் சோழம் பதிச்சோம் அப்பா வர சொன்னா என்னடா வந்தா சாமி மட்டு போறான் கடனவங்க அப்பனா தருவான் உங்க அப்பா வச்சு கடந்தாண்டா கொடுத்துட்டு போடா இல்ல மூக்கை குத்தி வந்து குத்து குத்தி விடுவான் அந்த அவர் ரேசா குத்துற குத்து இங்க வந்து நமக்கு தொழில வந்து மிகப்பெரிய இழப்பா உருவாக்கி விட்டு போயிரும் இதுதான் உண்மை கொஞ்சம் நான் பிராக்டிகலா பேசுறேன் கொஞ்சம் விளையாட்டு போற தமாசா பேசுறேன்னு யோசிச்சு பாருங்களுக்கு புரியும் ஏன் அப்படின்னு கொஞ்சம் ஆழமா யோசிச்சுன்னா உங்களுக்கு வேலை அங்கேயேதான் இருக்குது அப்போ குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானாதிபதி அவர் முழுமையாக கரெக்டாக நீங்க ராசிப்படியும் பார்க்கணும் லக்கணப்படியும் பாருங்க ராசிப்படி ஐந்தாம் இடம் லக்கணப்படி ஐந்தாம் இடம் இந்த இரண்டு கிரகங்களையும் நீங்க ஒருபோல பொருத்தி இந்த இரண்டு கிரகங்களும் என்ன அமைப்புல இருக்குது யோகமான அமைப்புல இருக்கா நீங்க போயிட்டு வராமலே அந்த யோகம் கிடைக்கும் அங்கே லக்கணப்படி யோகம் இல்லாம ராசிப்படி யோகமா இருந்து அப்போ அப்படி இருக்கு அப்படி பட்சத்துல உங்களுக்கு லக்கணப்படி நீங்க யோசிக்கிற அமைப்பு வந்து தப்பா வரும் நீங்க இப்படி போனா ராசிப்படி யோகமா இருக்கும் அப்ப ராசிக்கும் லக்கணத்திற்கும் ஐந்தாம் அதிபதி யோகமாக இருக்கிறவங்க நீங்க யோகமான விஷயத்தை நீங்க செய்யணும்னா நீங்க குலதெய்வம் கோயில் போய் அழகாக வழிபாடு செய்யலாம் யோகம் சிறப்பு ஆனா அது அம்மாவளி குலதெய்வமா அப்பாவளி குலதெய்வமா அல்லது கணவர் அல்லது மனைவி வலு குல தெய்வமா இந்த மூணு இந்த மூணு குலதெய்வங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஏதோ ரோகத்துல கை கொடுத்து கொண்டே இருக்கும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்கள் தந்தார் போல் சில பேருக்கு அஞ்சாம் அதிபதி ஏழாம் அதிபதி பதினோராம் அதிபதி சேர்ந்து இருப்பாங்க அப்போ அப்பாவளி குல தெய்வம் அதே சமயத்தில் கணவர் வழி குல கணவர் மனைவி வழியுள்ள குல தெய்வங்கள் சரிங்களா இது போன்ற குலதெய்வங்கள் கெட்டியா புடிச்சிக்கணும் இங்கே நாலாம் அதிபதி உள்ள அவர் சம்பந்தப்பட்டாதான் தாய் வழி குலதெய்வம் தாய்வழி குலதெய்வம் இதுவரை யாரும் சொன்னதே இல்லையே இன்னும் சொல்ற புதுசா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உண்மை நீங்க யோசிக்க எனக்கு புரியுது சத்தியமான உண்மைதான் அடிச்சு சொல்லிட்டு இருக்கிற நாலாம் இடம் தாய் அஞ்சாம் அதிபதி குலதெய்வம் தெரியவா அப்ப ஐந்தாம் இடத்துக்கு ஐந்தாம் இட அதிபதியோடு சேர்ந்து இருந்தால் உங்கள் ராசி லக்கணப்படி குலதெய்வத்திற்குண்டான ஸ்தானாதிபதி பத்துல போய் இருக்கிறார் கர்ம கர்மஸ்தானத்துல இருக்கிறார் அங்க இருந்து நாலாம் இடம் தாய் ஸ்தானத்தை பார்ப்பார் தாய் வழியில் உள்ள கர்மாவை கழிச்சு விட்டு போடா உன் வாழ்க்கை சிறப்பா வைக்கிறேன் அப்படிங்கறது அந்த கிழகங்கள் சொல்றதுதான் உண்மை அங்கே அஞ்சாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறார் தாய் வழி குலதெய்வத்தோட சூரியன் சம்பந்தப்பட்டால் அப்பா வழி குலதெய்வத்தையும் சேர்த்து அந்த எடுத்துக்கங்கால் பாதகாதிபதியா இருந்தால் அப்பா கோயிலுக்கு குலதெய்வா பிரச்சனை வரும் அப்ப என்ன பண்றது வேற வழியே இல்லையா அப்போ நல்லா கணக்கு பண்ணி பாருங்க ஆறு எட்டு தொடர்பில் இருந்தால் குல தெய்வம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதி உங்கள் ஜாதகப்படி ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பு பார்வை சேர்க்கை இப்படி இருக்குது அப்படின்னாச்சுன்னா குலதெய்வம் கோயில் போறீங்கன்னா உங்களுடைய உழைப்புல வரக்கூடிய வருமானத்துல கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சு நீங்க கடன் வந்தாலும் எடுத்து வச்சு சம்பாதிச்சி நூறு எடுத்து வச்சு குலதெய்வம் கோயில கொண்டு உண்டியல் போட்டுருங்க எதுக்கு உண்டியில் போட சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா குலதெய்வ ஸ்தானம் ஐந்தாம் இடம் அந்த ஐந்தாம் இடத்துக்கு நேர் ஏழாம் இடம் அப்படிங்க நிவர்த்தி ஸ்தானம் பதினோராம் இடம் பதினோராம் இடம் அப்படிங்கிறது கோவில் வைக்கக்கூடிய உண்டியல் ஸ்தானம் சம்பந்தப்பட்ட அமைப்பு சேமிப்பு கோவில் சேமிக்கிற இடம் எது பதினோராம் இடம் உண்டியல் அந்த உண்டியல் அப்படிங்கிறது நம்ம ராசி லட்சுமி பாத்தீங்கன்னா பதினோராடமா வேலை செய்யும் அப்போ கோவில் உண்டியல்ல கொண்டு குலதெய்வ கோவில் உண்டியல்ல போய் உங்களுடைய வருமானத்துல ஒரு பகுதியை ஒரு கடல்ல வாங்கி கடன் வாங்கினாலும் கடன பகுதி எடுத்து போடுங்க கொண்டு போய் கோவில கொண்டு செலுத்தும் போது உங்கள் பிறவி கடன் உங்கள் குலதெய்வ கடன் அங்கே நிவர்த்தி செய்யப்படும் அதுக்கப்புறம் பாருங்க எங்கள் கோயில் வளர்ச்சி எடுத்துக்கிட்டே இருக்கும் சரி கோவிலுக்கு போனால் பிரச்சனை அப்பாவுக்கு கோவிலுக்கு போனால் பிரச்சனை வருது கோயிலுக்கு போனா என்னதான் பண்றது அப்ப அப்பாவே விட்டுறதா அப்படின்னு யோசிக்க வேண்டாம் அப்பாவே கோயிலுக்கு போனா பிரச்சனை வருதா அந்த கோவிலுக்கு கொடுக்கக்கூடிய வரியை கொடுத்துக்கிட்டே இருங்க வருஷத்துல உள்ளடா வேற ஒண்ணும் செய்ய வேண்டாம் நீங்க குழந்தைங்க கோயிலுக்கு அப்பா கோயிலுக்கு போனா சண்டை வருது பிரச்சனை வருது கோயிலுக்கு போக விருப்பம் இல்லை என்ன பண்றது வருஷத்துல உள்ளடா கோயிலுக்கு வரி போடுவாங்கல்ல ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் குடும்பத்துல எல்லாம் சேர்ந்து போடுவாங்கல்ல அந்த வரியை சரியாக செலுத்திட்டு வந்துகிட்டே இருங்க காலப்போக்கில் உங்க கடன் நாங்கள் நிவர்த்தி ஆயிரம் அதுக்கப்புறமே வழிபாடு செய்யக்கூடிய சூழல் குருவாகும் ஏன்னா அப்பாவை விட்டுட்டு போன கடன் அது என்ன கடனாக இருக்கும் குழந்தையம் கோவிலில் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் தொடர்ந்து கோயில் வரி விட்டுருப்பாரு ஒரு காலகத்தில் அப்பா இல்லாமல் போயிருப்பாங்க இல்லை அப்பா போகிற சூழல் இல்லாமல் வந்திருக்கும் இல்லை அப்பாவுக்கு அங்கே போன பிரச்சனை உடம்பு கோயில் விட்டுருப்பாங்க வரியும் கொடுக்க மாட்டேன் போடா நீயே எனக்கு என்ன பெரிய பிடிங்க பிடிங்க பிடி பிடிங்க கழித்தியா உன் கோயிலுக்கு நான் வரமாட்டேன் ஒன்றும் வரமாட்டேன் வரியும் மாட்டேன் போ அப்படின்னு சண்டை போட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு அந்த அந்த கடன் வந்து உங்களை துரத்தும் அதன் வெளிப்பாடுதான் உங்கள் ஜாத்துல வந்து கிழங்குகள் வந்து அங்கங்க அங்கங்க வந்து ஆறு எட்டோட தொடர்பை இருந்து பிரச்சனையை உருவாக்குறதுக்கு சூழலை உருவாக்குற காரணம் இதுதான் அப்போ உங்க வழி குலதெய்வம் வழி குலதெய்வம் கோயில் இப்ப நல்லா சொல்றேன் தாய் வழி குலதெய்வத்தோடு உங்களுடைய ஐந்தாமை சம்பந்தப்பட்டால் நாலாம் இடத்தோடு ஐந்தாமை சம்பந்தப்பட்டால் தாய் வழி குலதெய்வத்தை கெட்டியா அப்பா வழி குலதெய்வத்துக்கு வந்து நீங்கள் வழி கொடுத்துட்டு வந்துகிட்டே இருங்க சாமிக்கு கும்பிடணும் அப்படியே அவசியம் இல்லை அம்மாவளி குலதெய்வம் கோயிலுக்கு வழி குடுக்கிறது அந்த கோயிலுக்கு பட்ட சாதி இது போன்ற விஷயம் செஞ்சுக்கிங்க அப்பாவலி குலதெய்வங்களுக்கு வரியோட மட்டும் அப்படிங்கிற அவசியம் இல்லை உங்க பேர்ல அப்பா பேருல வருஷம் இதுவே உங்களுக்கு அதிபதி போய் லாப சாதனை இருக்கும்போது கணவர் அல்லது மனைவி வழியுள்ள குலதெய்வ கோயிலுக்கு நீங்க போவோம் நீங்க போயிட்டு வந்து அந்த கோயிலுக்கு அபிஷேகம் அபிஷேகம் பண்றது பற்று சாத்தி வழிபாடு செய்யறது உங்கள் காணிக்கிற ஒரு பகுதி கொடுக்க இது போன்ற விஷயங்கள் செய்யும் போதும் வாழ்க்கை நல்லா இருக்கும் ஏன்னா ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய கணவர் அல்லது மனைவி ஸ்தானத்துக்கு அந்த பதினோராம் இடம் அப்படிங்கிறது கணவரோட குலதெய்வஸ்தானமா வரும் லாபஸ்தானம் அப்படிங்கிறது குலதெய்வஸ்தானம் அந்த நேர் ஏழாம் இடம் அப்படிங்கிறது உங்கள் குலதெய்வஸ்தானம் அப்ப ஐந்தாம் இடமும் பதினோராம் இடமும் சம்பந்தப்பட்டு அங்கே ஏழாம் இடம் தொடர்பில் இருந்தால் நீங்கள் உங்கள் குலதெய்வத்தையும் மனைவி வல்லு குலதெய்வத்தையும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும் கூடவே நாலாம் அதிபதி பார்வை பெற்றிருந்தால் நீங்கள் தாய்வழி குலதெய்வத்தையும் கையெழுப்பிடிக்க வேண்டும் இப்படி நீங்க உங்கள் ஜாதகத்தை ஆய்வு பண்ணி நீங்க குழந்தைங்க போய் வழிபாடு செஞ்சு பாருங்க நல்ல முன்னேற்றம் இருக்கும் இதுதான் குலதெய்வ வழிபாடு அடியே உணர்ந்த விஷயம் இதுல வந்து நீங்க கிடா வெட்டணுமா பொங்கல் வைக்கணுமா இல்ல நீங்க அபிஷேகம் பண்ணணுமா சுண்டை வச்சு வழிபாடு செய்யணுமா சக்கரை பொங்கல் வைக்கணுமா என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு உங்களுடைய ராசி இலக்கணம் அப்படி அஞ்சாம் அதிபதி ஒரு ஸ்தானத்துல போய் இருப்பார்ல அவரை என்னென்ன கிரகங்கள் பார்க்குது என்னென்ன அமைப்புல இருக்கிறார் அவர் நிக்கிறது நீர் ராசியா நெருப்பு ராசியா காத்து ராசியா நில ராசியா அவர் இருக்கிற ஸ்தானம் என்ன ஸ்தானம் அதற்கு பார்க்கக்கூடிய கிரகங்கள் என்ன இத வச்சு உங்களுடைய ஜாதகத்தை ஒரு ஆய்வு பண்ணி இதை வச்சு தெளிவாக சொல்ல முடியும் அடியே நாள் என்னால்தான் முத்தாரமன் அருளோடு குல தெய்வத்தை இப்படி போய் உங்களுக்கு வழிபாடு செஞ்சு நீங்க கருமாவை கழிச்சுட்டு வரும்பொழுது உங்கள் நீங்க உங்க கோயில போய் சாமி கும்பிட்டு வரும்போது சண்டையும் வராது பிரச்சனையும் வராது வந்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே பூஸ்ட் குடிச்ச மாதிரி தூக்கி விட்ட மாதிரி இருக்கும் வாழ்க்கையில் அடைய அப்பா எவ்வளவு பெரிய தெய்வத்தில வழிபாடு செஞ்சிருக்கும் வாழ்க்கை இவ்வளவு பிரச்சனை தான் தீர்ந்துட்டு அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்கும் அதிபதி இருந்தால் தொடர்பு குலதெய்வம் வேண்டும் நாலாம் அதிபதி நாலாம் அதிபதி தொடர்பு வந்து தொடர்பு வந்தால் கண்டிப்பாக மொட்டை போட்டு வழிபாடு செய்ய வேண்டும் தெளிவா புரிச்சுக்கீங்க கருமாதிபதி என்று சொல்லக்கூடிய பத்தாம் அதிபதி உங்களுடைய குலதெய்வ ஸ்தானத்தோடு தொடர்பு இருந்தால் குலதெய்வத்தோடு தொடர்பில் இருந்தால் குலதெய்வ ஸ்தானங்கிறது ஐந்தாம் இடம் அந்த தொடர்பில் இருந்தாலும் சரி குலதெய்வம் என்று ஸ்தானத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் தொடர்பில் பார்வையில் இருந்தால் நீங்கள் குலதெய்வம் கோயில போய் மொட்டை போட்டு வழிபாடு செய்ய செய்யத்தான் உங்களுடைய கர்மா தீரும் உங்க குலதெய்வம் கடன் தீருமே தவிர நீங்க பாட்டுக்கு போய் நான் போய் சாமிக்கு கும்பிட்டேன் விளக்கு போட்டேன் பத்தி பதச்சேன் சூடம் பதச்சேன் அபிஷேகம் அபிஷேகம் பண்ணேன் ஆனாலும் பிரச்சனை அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக பிரச்சனை இருக்கத்தான் செய்யும் காரணம் நீங்கள் உங்கள் கர்மாவை கழிக்கவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை அப்ப அப்பா வழி குழந்தைங்க கோயில மொட்டை போட முடியாது தாய் வழி குழந்தைங்களை மொட்டை போடலாமா நாலாம் தேதி தொடர்பில் இருப்போம் நாங்க சரிங்களா பதினோராம் வந்து தொடர்புல இருந்தாதான் நீங்க வந்து மனைவி வழி குடும்பத்தில் உள்ள மட்டும் போடலாம் அந்தப்பே கிடையாது ஏன்னா கடைகள் அமைப்பு அப்படி இருக்கும் செய்யலாம் செய்யும் போதுதான் வாழ்க்கை ஜெயிக்கும் உங்க ஸ்தானம் ஒரு இறப்பு ஒரு பிறப்பு ஒரு வாழ்வு இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இறைவன் படைச்சது இந்த இறைவன் வந்து படைச்சு இந்த பஞ்சபூதங்கள் என்று சொல்லக்கூடிய அஞ்சு பஞ்சபூதங்கள்ட்ட கொடுத்துட்டான் நிலம் நீர் நெருப்பு காற்றாளா ஆகாயம் சொல்றோம்ல இந்த பஞ்சபூதம் கையில பொறுப்பை ஒப்படைச்சுட்டான் பொறுப்பை ஒப்படைச்சு ஒரு ஜீவனை பிறக்க வச்சு அந்த ஜீவனுக்கு வந்து நீ போன ஜென்மத்தில் விட்டு போன கடன் என்ன உன் கருமா என்ன என்னென்ன இந்த இந்த ஜென்மத்தில் நீ அனுபவிக்கணும் எதை எதை நீ விலைக்கு வெளியே வர முடியும் அப்படிங்கறதுக்கு தகுந்தார் போல் ஒன்பது நவக்கிரகங்களையும் இந்த பஞ்சபூதன்கிட்ட ஒப்படைச்சி எப்ப அவன் கர்மாப்படி அவனுக்கு கொடுக்கக்கூடிய விஷயத்த கொடுத்துக்க அப்படின்னு சொல்லி இறைவன் பொறுப்பை ஒப்படைச்சிட்டு ஓரம் உட்காந்துட்டான் எங்க கைலாச மலையிலையும் பிரம்மதேவன் பிரம்மலோகத்திலையும் கால்கடல்லையும் சரிங்களா அவர் கடமை முடிஞ்சு போச்சு அவங்க நிம்மதியா இருக்கிறாங்க அப்படிங்கிறது பஞ்சபூதங்கள் பஞ்சபூதங்கள் பெத்த பிள்ளை அப்படிங்கிறது நவக்கிரகங்கள் இந்த நவக்கிரகங்கள் என்ன சொல்றதோ இதன்படிதான் இந்த பிரபஞ்சம் இயங்கும் ஏன்னா இது அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா லஞ்சம் வாங்காத ஒன்பது அமைச்சர்கள் உங்கள் கடமையை உங்கள் கர்மாவை நீங்க சரியாக கழிக்கும் பட்சத்தில் இந்த கிரகங்கள் உங்களுக்கு கைதட்டி உங்களுக்கு வரவேற்பு கொடுத்து கிரகங்கள் கொடுக்கக்கூடிய நற்பலனை கொடுக்கும் நீங்க குண்டக்க மண்டக்கை ஏற்குமாற நம்ம போய் வழிபாடு செய்யும் பொழுது பிரச்சனைகளையும் நான் சந்திக்க நம்ம தான் சந்திச்சு ஆகணும் ஏன்னா தீதும் நன்றும் பிறர் தரவாரா அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா நல்ல செய்யலோ கெட்ட செய்யலோ வெளியே இருந்து எங்க உருவாகிறதுல நம்மளே நாமளே உருவாக்கி கொள்வது அப்படிங்கிறதான் பொருள் அப்போ நம்ம என்ன பண்றோம்னு கேட்டிங்கன்னா வழிபாடுகளை முதல்ல கரெக்டாக எடுங்க எந்த வழிபாடை பிடிக்கணும் அப்பா வழியா அம்மா வழியா எந்த வழிபாடு எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் ஏன்னா அணியன் உணர்ந்த விஷயம் தான் ஏன்னா குழந்தைங்க கோவில் போயிட்டு வந்து உயிரோட என்ட்ரன்ஸ் வர போயிட்டு வந்தேன் ஆயுள் கண்டம் வர போயிட்டு வந்தேன் அதை வச்சு யோசிக்கும் தான் நான் யோசிக்கிறேன் ஏன்னா எனக்கு எட்டுல குரு ஐந்தாம் அதிபதி எட்டுல மறைஞ்சிட்டாரு அப்ப அப்பாவளி குலதெய்வம் எனக்கு மறைஞ்சிருக்கு போனா அது ஆயுள் தொல்லை கொடுக்குது ஏன்னா ஆயுள் ஸ்தானம்ல எட்டாம் இடம் ஆயுள் தொல்லையை கொடுக்குது அப்ப அங்க போனா பிரச்சனை ஆனால் தாய் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நாலாம் இடத்துக்கு அவர் ஐந்தில் இருக்கிறார் அம்மாவளி குலதெய்வத்தை போய் கெட்டியா பிடிக்கும் பொழுது வாழ்க்கை ஜெயிக்கும் அம்மாவளி குலதெய்வம் அப்படிங்கிறது என்ன நம்ம அம்மா பாட்டி நம்ம அப்பா அம்மா அம்மாவோடைய அம்மா ஒரு தெய்வத்தை கை காட்டி இருப்பாங்கல்ல இந்த தெய்வம் தான் நான் கூட்டுக்கேன் கையை கையாட்டுவாங்கல்ல பேராண்டி வாரம் கூப்பிட்டு இருப்பாங்கல்ல அந்த தெய்வம் தாங்க அந்த தெய்வம் தான் அவங்க குலதெய்வம் அதை போய் பிடிங்க இப்படி பிடிக்கும்போது வாழ்க்கை ஜெயிக்கும் இதுதான் உண்மை இதுதான் சத்தியம் அடியே உணர்ந்த விஷயம் இதுதான் அடுத்தடுத்து என்னும் எளிமையா எனக்கு ஏதாவது எனக்கு கிடைக்குது என் அன்னை முத்தாரம் எனக்கு கொடுப்பா கொடுக்கிற விஷயத்தை இன்னும் தெளிவா இந்த குலதெய்வத்தை தெய்வத்தை பற்றி எதுவும் தெளி தெளிவா தரேன் சரிங்களா எல்லோருக்கும் என் தாய் முத்தாரமன் அருள் பரிமமா கிடைக்கட்டும் நன்றி வணக்கம்